Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள 12 ராசிக்குமான வார ராசி பலன்களை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துணிச்சல் நிறைந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் அதிபதி சூரியன் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுடைய மனோபலம், தன்னம்பிக்கை இதெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத ஒரு தன லாபம், விசேஷமான ஒரு தன லாபங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். செய்யக்கூடிய வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் மூலமாக குறுகிய காலத்தில் செல்வ வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு அபாரமான ஒரு முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2, 7 கூடிய சுக்கிரன் மூலத்திரிகோணம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடமாகிய துலா ராசியிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் திருமண யோகம் கைகூடும். நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப காரியங்கள் குடும்பத்தில் இனிமையாக இனிதே நடைபெறும். பணப்புழக்கம் பல மடங்கு அதிகரிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் பல மடங்கு உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் 1, 2, 3, 6ஆம் தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக உங்களுக்கு அமைகின்றன. தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுடைய உடல்நலத்தில் சில பின்னடைவுகள் உங்களுக்கு ஏற்படும். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் அதிகமாக காணப்படும். தொழில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திறமை உங்களுக்கு பளிச்சிடும். சக ஊழியர்களும் சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படும். தேவையற்ற இடப்பெயர்ச்சி, அனுகூலமற்ற ஒரு இலாகா மாற்றம் இது போன்ற ஒரு விஷயங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். பணப்புழக்கம் நல்லபடியாக இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் 1, 2, 6, 7ஆம் தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. விவேகமும் அறிவுத்திறனும் உடைய மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுக்கு விசேஷமான ஒரு தன லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், சில திருப்பு முனைகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் பல சுப நிகழ்ச்சிகள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய மனதில் உள்ள விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும்.
குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியிருப்பவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கான ஒரு அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம் போன்ற பல இனிமையான விஷயங்கள் இந்த வாரம் வந்து கைகூடும். உத்தியோகத்தை இருப்பவர்களுக்கு பல புதிய சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான ஆசைகளும் எண்ணங்களும் ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். செய்யக்கூடிய தொழிலில் தன லாபம் உங்களுக்கு வந்து அமையும். பங்கு சந்தையின் மூலமாக குறுகிய காலத்தில் செல்வ வளர்ச்சி இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதிர்ஷ்ட தேவதையின் ஒரு பார்வையில் நீங்கள் வந்து நடைவீர்கள். எதிர்பாராத ஒரு பணமழை உங்களுக்கு வந்து பொழியும். இந்த வாரம் 1, 3, 4, 7 தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. கற்பனை திறன் உடைய கடகராசி நேயர்களை, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுக்கு வந்து நிறைய விசேஷமான ஒரு தன லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இனிதாக உங்களுக்கு வந்து நடந்தேறும். மனதில் உள்ள எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு, நிதி கல்வி இலாகாவில் இருப்பவர்களுக்கு, பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான ஒரு அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கூடுதல் வருமான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. பணப்புழக்கம் செய்யக்கூடிய தொழிலில் பல மடங்கு உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். அதன் மூலமாக லாபகரமான ஒரு பயணமாக உங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள் வந்து அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இனிமையாக வந்து நடந்தேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். பல இனிமையை தரக்கூடிய, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். இந்த வாரம் 1, 2, 3, 4 தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. கம்பீரத்தன்மை நிறைந்த சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் தன லாபாதிபதியான புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுடைய புத்திசாலித்தனம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். நினைவாற்றல் ஒரு சிறப்பு தன்மையுடன் கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து தரும். வாழ்வின் வளர்ச்சிக்கான புதிய திட்டங்கள் உங்களுடைய மனதில் வந்து உருவாகும். மிகவும் செயல்திறனோடு செயல்படுவீர்கள். தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் குரு பகவானோடு இணைந்து சஞ்சரிப்பது தொழில் ரீதியாக பல விசேஷமான நன்மைகளை உங்களுக்கு வந்து தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் உங்களை வந்து தேடி வரும். பணப்புழக்கம் செய்யக்கூடிய தொழிலில் பல மடங்கு வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். பங்குச் சந்தையில் விசேஷமான ஒரு தன லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்தில் இனிமையான சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மிகவும் அற்புதங்கள் நிறைந்த ஒரு இனிமையான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். இந்த வாரம் 1, 2, 4, 6 தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன.
கலைகளில் அதிகமான ஆர்வம் கொண்ட கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் தனயோகம் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். குடும்பத்தில் பல புதிய சுப நிகழ்ச்சிகள் இனிமையாக வந்து நடந்தேறும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் உங்களுக்கு வந்து தேடி வரும். தொழில் ரீதியாக பல விசேஷமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். இந்த வாரம் 1ஆம் தேதி சந்திராஷ்டமம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் வியாபாரிகளுக்கு வந்து பணம் கொடுக்கல் வாங்கல சிக்கல்கள் வந்து ஏற்படும். புதிய முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் வந்து தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் 3, 5, 7ஆம் தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. ரசிப்புத்தன்மை நிறைந்த துளாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு வந்து கைகூடும். வெளியூர் பயணங்கள் மூலமாக மன மகிழ்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் பல திட்டமிட்டபடி பல புதிய சுப காரியங்கள் இனிமையாக வந்து நடந்தேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு வாரம் இது. வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வந்து புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த வாரம் 2, 3ஆம் தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக அமைகின்றன. இந்த நாட்களில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில கவனக்குறைவுகள் வந்து ஏற்படும். வியாபாரிகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிக்கல்கள் ஏற்படும். மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய நாட்களாக இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு வந்து அமைகின்றன. இந்த வாரம் 1, 4, 5, 7ஆம் தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. போராடும் குணம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கின்றார்கள். 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை சூரியன் சஞ்சரிப்பதே மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. இதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய புதிய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் சில புதிய சலுகைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒரு ஆதரவு, பாராட்டுதல், ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலிடத்தில் செல்வாக்கு வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கு புதிய முதலீடுகளை இந்த வாரம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. விரயஸ்தானாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அனுகூலம் இல்லாத ஒரு அமைப்பு.
இதனால் உங்களுடைய குறைந்த அளவில் முதலீடுகளை நீங்கள் செய்து கொள்வது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகளை வந்து தரும். சில வெளியூர் பயணங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் திட்டமிட்டபடி சுப காரியங்கள் இனிமையாக வந்து நடந்தேறும். இந்த வாரம் 4, 5 தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக உங்களுக்கு வந்து அமைகின்றன. இந்த நாட்களிலே உடல்நலத்தில் சில பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வீண் வாக்குவாதங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நாட்களாக இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு வந்து அமைகின்றன. புதிய முயற்சிகளை இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் 2, 3, 6, 7 தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. நியாய தர்மத்துடன் செயல்படும் தனுசு ராசி நேயர்களை, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் அனுகூலமாக சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுக்கு தெய்வ பக்தி உங்களுக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு உத்தியோகம் உங்களுக்கு வந்து தேடி வரும். அரசு வகையில் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற இதர சலுகைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலிடத்தில் செல்வாக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய திறமையினால் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு அமைப்பு. புதிய வீடு, நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் திட்டமிட்டபடி சுப காரியங்கள் இனிமையாக வந்து நடந்தேறும். புத்திர வகையில் மிகவும் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு இந்த வாரம் வந்து கிடைக்கும். இந்த வாரம் 6, 7 தேதிகளில் சந்திராஷ்டம நாட்களாக உங்களுக்கு வந்து அமைகின்றன. இந்த நாட்களிலே புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உடல்நலத்தில் சில பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். வியாபாரிகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல சில சிக்கல்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படும். புதிய காரியங்களை தவிர்ப்பது நல்லது. நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. மிகவும் எச்சரிக்கை, கவனம் கண்டிப்பாக தேவை. இந்த வாரம் 1, 2, 4 தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. சகிப்புத்தன்மை கொண்ட மகர ராசி நேயர்களை, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. இதுவரைக்கும் தொழில் சார்ந்த பல தடைகள் உங்களுக்கு வந்து இருக்கின்றன. அந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து விலகிவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. நீங்கள் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த பல சுப காரியங்கள் குடும்பத்தில் வந்து இனிமையாக வந்து நடந்தேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வெளிநாடு உத்தியோகம் உங்களை வந்து தேடி வரும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் தனயோக பிராப்தி இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். குடும்பத்தில் திட்டமிட்டபடி இனிமையாக சுப காரியங்கள் கைகூடும். புத்திரபாகியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பெண்களுக்கு சுய வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். இந்த வாரம் 1, 3, 4, 7 தேதிகள் மிகவும் அனுகூலமான நாட்களாக உங்களுக்கு வந்து அமைகின்றன. அயராது உழைக்கும் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு அதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று குரு பகவானோடு இணைந்து சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. இதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். தெய்வ பலம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் தனயோக பிராப்தி இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு வாரம் இது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் எல்லாம் வந்து உத்தியோக ரீதியாக வந்து நிறைவேறும். வெளிநாடு செல்வதற்காக செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற இதர சலுகைகள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து உத்தியோக ரீதியாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பாக்கி பணம் இந்த வாரம் உங்களுக்கு வந்து வந்து சேரும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தொழில் வந்து பல மடங்கு வந்து விருத்தியாகும். பங்கு சந்தைகள் ஒரு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், திடீர் தனயோக பிராப்தி இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். குடும்பத்தில் பல சுப காரியங்கள் இனிமையாக வந்து நடந்தேறும். புத்திர வகையில் மிகவும் அனுகூலமான இனிமையான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அரசு வகையில் உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து அமைவார்கள். இந்த வாரம் 1, 4, 6, 7 தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. லட்சியத்துடன் செயல்படும் மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பது அனுகூலம் இல்லாத ஒரு அமைப்பு. சுக்கிரன் 8ஆம் இடத்தின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் ஒரு சில நன்மைகள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து நடந்தேறும். அதே சமயத்தில் உடல்நலத்தில் சில பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் பலம் பெற்று சஞ்சரிப்பது உங்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. இதனால் திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத ஒரு திடீர் தனயோக பிராப்தி இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் இனிமையாக வந்து நடந்தேறும். தூரத்து வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சுப செய்தி இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடந்தேறும். தொழில் ரீதியாக உங்களுக்கு பல விசேஷ நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து அமையும். வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனம் தேவை. ஒரு சிறிய அளவில் வாகன விபத்துக்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். 5 கூடிய சந்திரன் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் புத்திர வகையில் மிகவும் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தைகளால் மனதில் மகிழ்ச்சி, ஒரு பெருமைப்படக்கூடிய சம்பவங்கள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த வாரம் 3, 4, 5, 6 தேதிகள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகின்றன. மேலும் வரும் வாரத்திற்கான வார ராசி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.